அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் பக்கோடா பார்க்கலாமா? ஒரு பெரிய காலிஃப்ளவரில் பாதி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1.5 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுட்டு க்ளீன் பண்ண காலிஃப்ளவரை மஞ்சத்தூள் போட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு அப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. அதை இந்த மசாலாவோட நல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஊற வச்சும் பொரிக்கலாம், இல்லை உடனே கூட பொரிக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட சாப்பிடலாம். பொருட்காட்சியில் வாங்கி சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்பிடக்கூடாதுங்க, இல்லைனா மசாலா எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். 3-4 செகண்ட் இருக்கணும். அதுலேயே நல்லா மசாலா பிடிச்சி கீழெல்லாம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு பொரிச்சுக்கோங்க. கலர் பொடி சேர்த்தோன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் கலர் பொடி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். தாங்க நல்லா சுட சுட பொரிச்சு எடுத்துட்டோன்னா பொருட்காட்சியில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். எத்தனை பேர் பொருட்காட்சியில் போய் சின்ன வயசில் இதை வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் காலிஃப்ளவர் பக்கோடா வாங்குறதுக்கு ரெடிமேட் மிக்ஸ் வாங்கணும்னு தேவையில்லை. கடைசியாக கேரட்டும் கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் பொருட்காட்சியில் இப்படி தான் கொடுப்பாங்க. Thank you for வாட்சிங்.